வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீகுரு உமா வெங்கட், திருவனந்தபுரத்துலேருந்து. அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து ஒரு ஜாதகர் கேட்டிருந்தாங்க, நோய் நிவர்த்தி எப்போது, அவங்களுக்கு நோய் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜாதகம் பார்க்கும்போதே அது தெரியுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிக்கணும். நோய் எப்போ ஆரம்பிச்சது, அது இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நோய் நிவர்த்தி எப்போது அப்படிங்கிறதையும் கவனிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு தற்போது வயசுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு வயசு. நான் இந்த லக்னம் இங்கே ஆரம்பிக்கும் போது எடுத்துக்கிறேன். செவ்வாயோட நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அவருக்கு வயதுங்கிறது நாற்பது. ஓகேங்களா? நாற்பது வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாயோட நட்சத்திர புள்ளி போகுது. அவர் இங்கே மூணாம் அதிபதி ஆறில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவர் ஆறில் அமரலாமான்னு அமரக்கூடாது. ஜாதகரே முயற்சி பண்ணி ஒரு நோய் அப்படிங்கிறத அந்த காலகட்டத்தில் அவர் இழுத்து விட்டுண்டாரு, செஞ்சுட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போது இந்த இரண்டு செவ்வாயோட நட்சத்திர புள்ளி போகக்கூடிய அந்த இரண்டு ஆண்டு இரண்டு மாதம் இருபது நாள் ஜாதகருக்கு நோய் இருந்திருக்குமானா கண்டிப்பாக இருந்திருக்கும். இது வந்து அந்த காலகட்டத்திலேயே அந்த ரெண்டாயிரத்தி அந்த மருத்துவம் அந்த நோய் ஆரம்பிக்கும் போதே அவங்க அந்த மருத்துவம் அப்படிங்கிறது எடுத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது அங்கே வந்திருக்காது. ஆனால் அதை அவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே இவங்களுக்கு ஒரு சிறு அறிகுறி உணவின் மூலமாக, தூக்கமின்மை மூலமாக, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது அங்கே வந்திருக்கும். அது சரியாக இருக்குமானா அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க. அது கவனிக்காமல் இருந்து. அடுத்தது இங்கே சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டு மூணு நாலு அந்த பாதங்கள் செல்லும்போது ஜாதகருக்கு எப்படி ஆயிடுச்சு, நோய்ங்கிறது வளர்ந்த நோயாக மாறிவிட்டது. நீண்ட நாள் நோயாக அந்த ஜாதகர் தானே மாற்றிக்கொண்டார். சரி, இந்த நோய் வந்ததுன்னா அதுக்கு மருத்துவம் பார்த்துருக்கலாமான்னா பார்த்துருக்கலாம். பூர்வீக நோய் தாக்கம் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகருக்கு வந்திருக்குது. அதுக்கு மருந்து இருக்குதான்னா மருந்தோட வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. மருந்துன்னா நீங்கள் எப்போதுமே இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த ஜாதகர் இங்கிலீஷ் மெடிசனுங்கிறது எடுத்துக்கக்கூடாது. மாற்றுமுறை மருத்துவம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் கடைபிடித்திருந்தார் என்றால் இந்த ஜாதகருக்கு நோய் தாக்கத்திலிருந்து சிறு விடுதலை அப்படிங்கிறது சொல்லியிருக்கலாம். ராகுவோட நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அவர் கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் அழுத்தம், நோய் அழுத்தம் அதிகமாக இருக்குது. மருந்துடன் வாழக்கூடிய ஒரு தன்மையும் இப்போ வந்து எப்போதுமே மாத்திரை சாப்பிடணுங்கிற ஒரு தன்மையும் இந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருந்தது அப்படிங்கிறத சொல்லலாம். ரத்தம் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீர் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மன அழுத்தம் இருக்குமானா மன அழுத்தம் இருக்கும். ஆல்ரெடி வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். வருமானம் இல்லாமை அப்படிங்கிறது கூட இங்கே குறிகாட்டும். அப்போ ஏதோ முயற்சிகளில் தடை. இந்த லக்னம் ஆரம்பித்ததுலேருந்தே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஜாதகர் செய்யக்கூடிய முயற்சிகளில் பிரச்சனை, முயற்சிகளில் தடை அப்படிங்கிறத இங்கே குறி குறிகாட்டும் இங்கே. அதே மாதிரி தான் பேசக்கூடிய பேச்சுங்கிறது அடுத்தவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவிக்கு ஒரு ஒற்றுமை இல்லாமை இருக்குமானா சிறு சிறு சஞ்சலங்கள் சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் அவங்களோட குடும்ப வாழ்க்கையில. அப்ப தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வந்து இவங்களுக்கு ஒரு அழுத்தம் தரக்கூடியதாக இருக்குது. தொழிலுக்காக முயற்சி பண்ணி அந்த நோய் கொஞ்சம் அதிகமாக போச்சு, இல்லைன்னா தொழில் அழுத்தம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாச்சு. மைண்டில் எப்போ பாருங்க வேலை டென்ஷன் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகர் அதிகமாக இருந்திருக்கும். வேலையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இவங்களுக்கு இருக்குது. அதாவது வீடு வண்டி வாகனங்கள் இல்லாத ஒரு தன்மையும் தொழில்னால் அவதிப்படக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒரு மூன்றாண்டு நாலாண்டு காலங்கள் இந்த ஜாதகர் மிகுந்த ஒரு அழுத்தம் ஒரு கஷ்டம் அப்படிங்கிறத சந் சந்திச்சிருப்பாங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. அவர் அவர் மனைவிக்கும் இது பாதகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ இவங்களுக்குள்ள உறவு நிலை கரெக்டாக இருந்திருக்காது. தற்போது இவங்களுக்கு இந்த சதய நட்சத்திரம் நாலு அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிவடையுது. அப்போ இந்த நோய்க்கு மருத்துவமனைங்கிறது எடுத்துட்டு தான் இருக்கணும். பத்து வருஷத்துக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம் கிரகங்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு. ஆனால் இந்த குருவோட நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ஒரு சிறு மாற்றத்தை இவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து செயல்பட்டால் இவருக்கு வந்து நோயிலிருந்து கொஞ்சம் விடுதலை அப்படிங்கிறதும், அந்த மனம் வந்து கொஞ்சம் ஒரு லேசினஸ் அப்படிங்கிறது, அதாவது இந்த நோய் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையும், அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது இரட்டையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த குருவோட நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். அவருக்கு அதை சொல்லித்து அதே மாதிரி சிறு சிறு பரிகாரங்கள், அக்ஷய லக்ன பத்ததியில பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம முன்னாடியே சொல்லிப்போம். இப்போ இந்த சதய நட்சத்திரம் முடிந்து அடுத்தது அவருக்கு குருவோட நட்சத்திர புள்ளிகள் போகுது. அப்போ இவங்க வந்து குபேர வழிபாடு அதிகமாக பண்ணணும். அதே மாதிரி கோமாதாவுக்கு உணவளிப்பது, அவங்களுடைய லக்னம் அவங்களுடைய நட்சத்திர புள்ளி அந்த கிரகங்கள் அமைந்த விதத்தை வச்சுதான் இது கூறப்படுகிறது. அதனால எனக்கும் அது சரிதானோ, நானும் எனக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் போகுது, எனக்கும் இதுதானா அப்படிங்கிற கேள்வி வேண்டாம். அதனால அவங்க ஜாதக அமைப்பின்படி குபேர வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதே மாதிரி கோமாதாவுக்கு உணவளித்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டது. இந்த ஜாதகர் நோயிலிருந்து விடுபட்டு இன்னும் கொஞ்சம் அவர் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு நாமும் கடவுளை பிரார்த்திப்போம். நன்றி.